Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்கசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்கசனில் 5245 DI model வண்டி தாங்க. பிளானட்ரி டிரைவ் மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 50 HP வந்து வரும். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய மாடல் 2013 மாடல் வண்டிங்க. ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பட்டன் டயருங்க, ஒரு 80% கண்டிஷன் வந்து இருக்கும். பம்பு வந்து மைக்கோ பம்புங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து டிசிவி வால்வும் பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணியிருக்காங்க. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் வந்து விசிஎஸ் ட்ரெய்லர் தாங்க. ட்ரெய்லரும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. இந்த மேசி ஃபர்கசன் 5245 DI 50 HP வண்டி மற்றும் இந்த ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த இரண்டுமே இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்தி குளத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்கசன் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.